ஒரு குண்டு கூட துளைக்காமல் எந்தவித தாக்குதல் இல்லாமல் இன்னைக்கு பாகிஸ்தானை நிலைகுலைய வச்சிருக்கு இந்தியா. எல்லாரும் நினைச்சா ஜம்மு காஷ்மீரில் நடந்த அந்த துப்பாக்கி சூட நினைச்ச உடனே உடனே வந்து பதிலடி கொடுக்க போகுது இந்தியா, குண்டு மழை பொழிய போகுது. பாகிஸ்தானில் இருக்கிற இராணுவமும் சரி, பாகிஸ்தானே வந்து பயத்தில் தான் இருந்தாங்க. இது கூட நடவடிக்கை பயங்கரமாக இருக்கும், இந்தியா வந்து பதிலடி கொடுக்க போகுது, எங்கிட்டு குண்டை போட்டுருவாங்க, நம்மளாம் சாக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பயந்துட்டு இருக்கும்போது, நாங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டோம், உங்களுக்கு அடிக்கிற மாதிரி ஆப்பு அப்படின்னு சொல்லி இந்தியா வந்து அவங்களுடைய பொருளாதாரத்தில் அடிச்சிருக்குங்க. இன்னைக்கு நம் மத்திய அரசு என்ன பண்ணிருன்னா, இதுவரை நம்ம இந்தியாவிலிருந்து போய்கிட்டு இருந்த நீரை தடுத்திருக்கிறது. சிந்து நதியிலிருந்து போகும் நீரை வந்து தடுத்திருக்கு. என்னடா சிந்து நதியிலிருந்து போற நீர் அப்படின்னா, 1960ஆம் ஆண்டு ஒரு ஒப்பந்தம் நடக்குது. அந்த ஒப்பந்தத்துல சிந்து நதியிலிருந்து நீர் வந்து பாகிஸ்தானுக்கு போகுது. அந்த நீரை வைத்து கொண்டு தான் பாகிஸ்தான்ல வந்து 80% விவசாயம் நடக்குது. அது மட்டும் இல்லைங்க, பாகிஸ்தான்ல வந்து மின்சாரம் வந்து அந்த தண்ணியில எடுத்து தான் மின்சாரம் பயன்படுத்துறாங்க. இந்த ஒப்பந்தம் பல சமயங்கள்ல வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனைகள் வரும்போது இந்தியா வந்து அதை தடுக்கவே இல்லை. நீர் ரொம்ப முக்கியம், அந்த மக்களுக்கு ரொம்ப முக்கியம், அதனால போகட்டும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான தடங்கள் இல்லாமல் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ மொதல் ஆப்பே சிந்து நதியிலிருந்து திறந்து விடப்படும் நீர் நிறுத்தப்படும், அந்த ஒப்பந்தமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ற நிலைமையில இருக்கு. இதனால என்ன ஆகும்னா, பாகிஸ்தான்ல வந்து நீர் பற்றாக்குறை ஏற்கனவே பொருளாதாரத்தில் ரொம்ப மட்டமாக போய் கீழே போய் கிடக்கு. இதுல நம்ம நீரை விடலாம்னு வச்சுங்க, அங்கே வந்து நீர் பற்றாக்குறை வந்து குடிக்க தண்ணியே இருக்காது. அடுத்து என்னன்னாக்க விவசாயமே நடக்காது. விவசாயம் நடக்காட்டி அங்கே ஏற்கனவே மக்கள் தொகை அதிகம், மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி உணவு பற்றாக்குறை இருக்குது. இல்லை இருக்கிற கொஞ்சம் விவசாயத்தையும் காலி பண்ணிட்டா போச்சு. சரி, இங்கே ஒரு ஆப் அடிச்சிருக்குன்னா அடுத்த ஆப் எங்கே வச்சிருந்துச்சுன்னா போக்குவரத்து. இப்போ வணிக ரீதியில் பெரிய அளவில் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இல்லைன்னாலும் நமது கேட்டு வழியாக சில வணிகம் வந்து நடந்து கொண்டிருக்கு. அப்படிப்பட்ட வணிகங்களை அவங்க வந்து தடை பண்ணியிருக்காங்க. இனிமேல் கேட்டு மூடப்படும், இந்த வழியில எந்த போக்குவரத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்துட்டாங்க. இதனால என்னன்னாக்க சின்ன சின்ன பொருட்கள் பாகிஸ்தானுக்கும் போகாது, பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வராது. அப்ப வணிக ரீதியில் தடுக்கப்படுது. அடுத்து மூணாவது அப்படின்னு பார்த்தா, அங்க இருக்கும் மக்கள் யாரும் வந்து இந்தியாவுக்கு வரக்கூடாது, விசாவை நிறுத்தி வை அப்படின்ட்டாங்க.
இந்தியாவில் பாகிஸ்தானை சேர்ந்த குடும்பங்கள் நிறையா இருக்குது. அந்த குடும்பங்களை ஃபுல்லாக பார்க்கணுன்றதுக்காக பாகிஸ்தான்லேருந்து நிறையா பேர் வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அப்படி யாரும் வரக்கூடாது, விசா நிறுத்து அப்படின்ட்டாங்க. சரி, இங்கே இருக்கிற ஆளுங்கன்னா உடனே வந்து நீங்கள் வெளியேறுங்க, உங்களுக்கு 48 மணி நேரம் தான் கெடு, நீங்கள் 48 மணி நேரத்தில் இந்தியா காலி பண்ணிட்டு போயிரு அப்படின்ட்டாங்க. சரி, இது மட்டுமா அப்படின்னா பாகிஸ்தானில் இருக்கிற இந்திய தூதரகத்தில் இருக்கிற எல்லோரையும் வந்து திரும்ப பெற்றுட்டாங்க. வாங்க எல்லாரும் வாங்க, இந்தியாவுக்கு வாங்க அப்படின்ட்டாங்க. சரி, இங்கே இந்தியாவில் பாகிஸ்தான் தூதரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேச்சுவார்த்தைக்காக நிறையா பேர் இங்கே வச்சுருக்காங்க. கடற்படை பாகிஸ்தானை சேர்ந்த வீரர்கள்லாம் நிறைய பேர் இங்கே வந்து இருக்காங்க. அவங்களையும் உடனே வெளியேறு அப்படின்ட்டாங்க. இங்கே இந்தியா வைத்த ஒவ்வொரு அடியும் பொக்ரான் குண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த விட ஒரு உங்களை முடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும். இந்த பாகிஸ்தானில் இன்னும் சில மாதங்களில் அவங்களுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து கீ மட்டத்துக்கு போகும். பொருளாதாரம் கீ மட்டத்துக்கு போயிட்டா எப்படி பயங்கரவாதத்துக்கு ஆதரிப்ப? நான் இன்னைக்கு பயங்கரவாதத்துக்கு ஆதரிக்கலைன்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லி கொண்டிருந்தாலும் இராணுவத்துடைய மந்திரிகளும் சரி, எல்லோரும் எவனா இருந்தாலும் சரி, பாகிஸ்தான்கார சொல்கிறான்னா அவனுக்கு இன்னும் 6 மாதமோ இல்லை 4 மாதங்களமோ பெரிய பொருளாதார நெருக்கடி வரும்போது அங்கே தான் இருக்கு. நீ ஏன்டா இந்தியா மீது கை வைத்தோம் அப்படிங்கிற அன்னைக்கு நினைக்கும் இந்த பாகிஸ்தான்.